இந்த வாரம் சீசன் 5 கண்டஸ்டன்ட் சிலர் பாடியிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக தான் பாடினாங்க. இன்னும் நிறைய போட்டியாளர்கள் பாட இருக்கிறாங்க. அது அடுத்த வாரம் தான் ஒளிபரப்பாகும். பார்ப்போம் தெரிவான போட்டியாளர்களும் இனி தெரிவாவதற்கு இருக்கும் போட்டியாளர்களில் யார் சிறப்பாக பாடுறான்னு சொல்லி. அதோட இந்த வாரம் திவினேஷ் பாடலங்க. ஆனா திவினேஷ் என்ன பாடல பாட போறாருன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதாவது திவினேஷ் மேடைக்கு வர்றாருங்க. வரும்போது ஜட்ஜஸ் எல்லாம் கண்களை கட்டித்தான் இருக்காங்க. திவினேஷ் மேடையில் வந்து 1962களில் வெளிவந்த பாதக்காணிக்கை திரைப்படத்திற்காக ஜெமினி கணேசன் சாவித்திரி அம்மா நடிச்சு விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஐயா காம்போசிஷன்ல டிஎம்எஸ் ஐயா பாடின பாடல் தாங்க. அந்த பாடல் வந்து ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன பாடல பாடுறாருங்க. எவ்வளவு அருமையான பாடல், அவ்வளவு அருமையான தத்துவ பாடலுங்க அது. திவினேஷ் பாடும் போதே ஸ்ரீனி சார் வந்து கண்ணில் கட்டிருந்த கட்டை அவுத்துட்டாருங்க. ஸ்வேதா மேமும் ஸ்ரீனி சாரும் மேடைக்கே போய் திவினேஷை கட்டி பிடிச்சி தூக்கி கொஞ்சுறாங்க. திவினேஷ் வந்ததுல எல்லாருக்குமே சந்தோஷங்க. தெய்வ குரலோன் மெல்லிசை இளவரசன் திவினேஷை பார்த்ததுல ஜட்ஜஸ்க்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அடுத்த வாரம் திவினேஷ் பாடுற முழு பாடல போடுவாங்க. அதே போல் மற்ற குழந்தைங்களும் ஒவ்வொரு வாரங்களும் வந்து பாடினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.